வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். குன்னூரில் தெருநாய்கள் விரட்டியதால் மின்கம்பத்தில் ஏறிய மரநாய் வனத்துறையின் நேரடி முயற்சியில் உயிர் தப்பியது. நீலகிரி மாவட்டம் குன்னூரில் இன்று காலை நடைபெற்ற ஒரு அபூர்வ சம்பவம் மக்கள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. தெருநாய்கள் துரத்தியதால் ஓட்டம் பிடித்த ஒரு மரநாய் பதட்டத்தில் ஓடிச் சென்று மின்சார கம்பத்தில் ஏறி அங்கு சுமார் ஒரு மணி நேரம் உயிருக்கு போராடியது. குன்னூர் சிம்ஸ்பார்க் லீமா ரோஸ் நர்சரி பகுதியில் இந்த மரநாய் காணப்பட்டது. அப்பகுதியில் சுற்றித் திரிந்து கொண்டிருந்த தெருநாய்கள் இந்த மரநாயை குழுவாக விரட்டின. தப்பிக்க முயன்ற மரநாய் அருகிலிருந்த மின்தூணில் ஏலே மேறி சிக்கிக் கொண்டது. வலிமை குறைந்ததால் அங்கு சுமார் ஒரு மணி நேரம் தடுமாறிய நிலை ஏற்பட்டது. இந்த காட்சியை பார்த்த பொதுமக்கள் பரிதாபத்துடன் வனத்துறையினரிடம் தகவல் தெரிவித்தனர். பலரும் அந்த மரநாயின் நிலையை மொபைல் வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பகிர்ந்தனர். தகவல் கிடைத்ததும் குன்னூர் வனச்சரகம் சார்பில் ஒரு முன்னணி அமைப்பினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வருகை தந்து மரநாயை அமைதியாக கீழே இறங்குவதற்கான முயற்சியை மேற்கொண்டனர். முடிவில் சிறு சிரமத்திற்கு பிறகு மரநாய் வேறு பகுதிக்கு சென்றது. இது பொதுவாக காட்டில் வாழும் மரநாய்களுக்கு நேரும் அபூர்வமான சந்திப்பு. தெருநாய்களின் தாக்கம் காட்டுயிர்கள் மீது எவ்வளவு ஆபத்தானது என்பதை இது விளக்கும் என்று வனத்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். தெருநாய்களின் கட்டுப்பாடற்ற எண்ணிக்கை, காட்டுயிர்களின் வாழ்விடம் குறைவது போன்றவை இவ்வாறான சம்பவங்களுக்கு வழிவகுக்கின்றன. இதன் மூலம் மனிதர்கள், தெருநாய்கள், காட்டுயிர்கள் இடையிலான மோதலின் தீவிரத்தையும் உணரலாம். இந்த மரநாயின் மீட்பு வனத்துறையின் வேகமான செயல்திறன் மற்றும் உயிரினங்களின் பாதுகாப்பிற்கான அர்ப்பணிப்பை பிரதிபலிக்கிறது. இதுபோன்ற நிகழ்வுகள் காட்டுயிர்களின் வாழ்வை மதித்து நாம் எவ்வாறு ஒத்துழைக்க வேண்டும் என்பதற்கான உணர்வை மீண்டும் வலியுறுத்துகிறது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
டிவி போஸ்ட் மேல இருக்குது இந்த பக்கம். வீட்டுல இந்த பக்கம் ஆப்போசிட் சைடு. வீட்டு மேல லைனா உட்காந்து என்ன சொன்ன ஓய்ஃபி?
மேலேயே அதை மேலேயே இந்த குச்சி தரேன்.